இன்று கீழ்ச்செருவாய் ஊராட்சியை சார்ந்த மரியாதைக்குரிய சகோதரர் திரு.P கரிகாலன் அவர்களின் தந்தையும் மற்றும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், அஇஅதிமுக கிளைக்கழக செயலாளருமான அப்பா தெய்வ திரு.S பாண்டியன் அவர்களின் 13ஆம் ஆண்டு நினைவு நாள் முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேகுவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் நமது எழுச்சித்தளி சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் மதிய உணவு வழங்கினார்கள். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா வளங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். மற்றும் அப்பா அவர்களின் ஆன்மா என்றும் இறைவன் திருவடியில் அமைதி பெற இறைவனை வேண்டி வணங்குகிறோம். நன்றி.
இன்று தெய்வ திரு பாண்டியன் ஐயா அவர்களின் 13ஆம் ஆண்டு நினைவு நாள் அனுசரிக்கப்படுகிறது. நினைவு நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு மதிய உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.
இன்று.